ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா துளசி கல்யாணம் அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே வந்து துளசி செடி வச்சுருப்போம். அதை வந்து டெய்லியும் பூஜை பண்ணி வணங்குறதுனால நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும்னு வந்து சொல்லப்படுது. துளசி செடியோட அடிபாகத்தில் வந்து சிவபெருமானும், மத்தியில் மகாவிஷ்ணுவும், துளசி செடியோட நுனியிலும் வந்து பிரம்மா வாசம் செய்கிறதா கூறப்படுது. நம்ம இந்து மதத்தில் வந்து துளசி கல்யாணத்தை வந்து ஒரு பெருவிழாவாக வந்து கொண்டாடுறாங்க. இதில் வந்து துளசி செடியை வந்து மணமகளாகவும், நெல்லிக்கனியோட கிளைகளை வந்து மகாவிஷ்ணுவாகவும் இல்லது சாலக்கிராமம் வச்சும் இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து திருமணம் செஞ்சு வச்சு வழிபடுறாங்க. இந்த பூஜை செய்யறதுனால நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த ஆண்டு துளசி கல்யாணம் எப்போ வருதுன்னா நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. துவாதசி திதி வந்து நவம்பர் 2ஆம் தேதி இரவு 1:55க்கு தொடங்கி நவம்பர் 3ஆம் தேதி இரவு 11:38 மணி வரைக்கும் துவாதசி திதி இருக்குது. இந்த பூஜை செய்ய நல்ல நேரம் வந்து நவம்பர் 2ஆம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 4 to 6 பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த டைமில் பண்ண முடியாதவங்க காலை 9 மணி டு 11 மணிக்கு இந்த பூஜையை வந்து செய்யலாம். இந்த ரெண்டு டைமும் செய்ய முடியாதவங்க மாலை 6 மணிக்கு மேலே இந்த பூஜையை வந்து செய்யலாம். ஸோ இந்த பூஜையை வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு இந்த பூஜையை நல்லபடியாக செய்யணுன்ட்டு வழிபடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம துளசி மாடமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு துளசி செடிக்கு மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோலம் போட்டுக்கணும். கோலம் போட்ட பிறகு துளசி செடிக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு நம்ம துளசி செடிக்கு வந்து புடவை சாத்தி வந்து அலங்காரம் செய்யணும். துளசி செடி கூடவே வந்து நெல்லிக்கண்ணியோட கிளையை வந்து வச்சுக்கணும், நெல்லி குச்சியை வந்து வச்சுக்கணும். இது ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம அலங்காரம் செஞ்சுக்கணும். துளசி செடியை வந்து மணமகளாகவும் நெல்லிக்கிளை வந்து மணமகனாகவும் நினச்சி நம்ம இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து திருமணம் செஞ்சு வைக்கணும். நீங்கள் நெல்லி குச்சி இல்லாதவங்க நம்ம மகாவிஷ்ணு படத்தையும் வச்சுக்கலாம், இல்லை சால கிராமமும் வச்சு வழிபடலாம். இந்த பூஜையில் வந்து சங்கம் வச்சு வந்து வழிபடுறது ரொம்ப விசேஷமானது. நெக்ஸ்ட்டு 2 குத்து விளக்கும் நம்ம தீபம் ஏற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் தீபமும் ஏற்றலாம். நம்ம ஒற்றைப்படையில் வந்து நெல்லிக்காய் தீபம் ஏற்றலாம். நெல்லிக்காய்க்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு ஆரத்தி காட்டணும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் உடைக்கணும். தேங்காய் உடைச்சி வைக்கணும். உடைச்சி வச்ச பிறகு நம்ம துளசி செடியை வந்து 7 முறை வந்து சுற்றி வரணும். சுற்றி வந்த பிறகு நம்ம திருமாங்கல்யம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். மஞ்சள் கயிறில் வந்து மஞ்சள் கொம்பு வந்து கட்டி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கணும். வச்சுட்டு திருமாங்கல்யம் வந்து துளசி செடிக்கும் நெல்லிக்கண்ணி கிளைக்கும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து நம்ம திருமாங்கல்யம் வந்து கட்டி விடணும். கட்டி விட்டுட்டு அதுக்கு அட்சடை போட்டு வணங்கணும்.
வணங்கிட்டு இதுக்கு நெய்வேத்தியமாக வந்து நம்ம என்ன செய்யலாம்னா வந்து சக்கரை பொங்கல், பால் பாயாசம், கற்கண்டு, ட்ரை ஃப்ரூட்ஸ், உங்களுக்கு என்ன சௌகரியமோ வந்து அந்த நெய்வேத்தியம் வந்து செஞ்சு வைக்கலாம். செஞ்சு வச்சுட்டு நம்ம துளசி மந்திரம் சொல்லி வந்து வழிபடணும். இதில் வந்து முக்கியமாக வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷமானது. ஸோ அதையும் வந்து துளசி ஸ்லோகம் மந்திரம் சொல்லி நம்ம குங்கும அர்ச்சனை வந்து பண்ணிக்கலாம். நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற பெண்களையும் வந்து கூப்பிட்டு இந்த பூஜை வந்து செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து பூஜை முடிஞ்ச பிறகு நெய்வேத்தியமும் தாம்பூலமும் கொடுத்தா ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த பூஜை செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன பலன்கள் கிடைக்கும்னா, நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறும், நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும், திருமண தடைகள் இருந்தால் அதுவும் நீங்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், நோய் நீங்கும், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும், சகல செல்வங்களும் கிடைக்கும். நம்ம வந்து வீடு எப்பவும் மகாலட்சுமி கடாட்சத்தோட சந்தோஷமாக இருக்கலாம் இந்த பூஜை செய்கிறதுனால. ஸோ நீங்களும் வந்து இந்த பூஜையை செஞ்சு சகல ஐஸ்வர்யங்களும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ இந்த பதிவு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வேறொரு பதிவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.